கரூர் விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் 41 நபர்கள் உயிரிழந்தது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தமிழக அரசு சார்பாக ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. உச்சநீதிமன்றமானது CBI விசாரணைக்கு உத்தரவிட்ட நிலையில் எரிந்த நிலையில் இருக்கக்கூடிய காகித துகள்களுடன் சேர்ந்து 32 GB அளவு கொண்ட பென்டிரைவ் ஒன்றும் பாதி எரிந்த நிலையில் கிடைக்கிறது.
CBI அதிகாரிகள் வந்து எஸ்ஐடி ஆஃபீஸர்ஸ் கிட்ட, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆஃபீஸர் கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் விசாரிச்ச ஆவணங்கள்லாம் எங்ககிட்ட கொடுத்துருங்க, இது வரைக்கும் உங்ககிட்ட என்னென்ன ஃபைல்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்குறதுக்காக அந்த சிறப்பு குழுவோட அலுவலகத்துக்கு போயிருக்காங்க நம்ம CBI officer. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணாங்க. ஸோ சப்மிட் பண்ணிட்டு அங்கே இருக்க டேபிள் சேர்ஸ் எல்லாம் காலி பண்ணிட்டு போகும்போது இவங்க அங்கே இருக்க பகுதியில் பார்த்தாங்கன்னா ஏதோ டாக்குமெண்ட் எரிஞ்சிருக்கு. அது எரிஞ்சது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு 32 GB pen drive உட்பட எரிந்த நிலையில் கிடக்குது. அதாவது எஸ்ஐடி அலுவலகத்துக்குள்ள வெளிநபர்கள் அவ்வளோ சீக்கிரமாக உள்ளே வந்துட முடியாது. ஸோ அந்த ப்ரமிசஸ்க்குள்ள ஒரு பென்ட்ரைவ் எரிஞ்சு கிடக்குது அப்படின்னாக்கா அப்போ அதை அங்கே இருக்க யாரோ தான் வாண்டடாக எரிச்சிருக்காங்க அப்படிதானே அர்த்தம் அதுக்கு.